இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது ஒரிசால வந்து சந்துலா அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மசாலாவும் இல்லாமல் பண்ணுற ஒரு வெஜிடபிள். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ସନ୍ତୁଳା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଟା ତାମିଲନାଡ଼ୁରେ କରିବା ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ୍ ତାମିଲରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। இது வந்து ஊரில் இருக்கிற எங்கள் தோட்டத்தில் இருக்க எல்லா வெஜிடபிளும் தான் நாங்கள் இப்போ நிறைய யூஸ் பண்ணின்னு இருக்கோம். ஏன்னா இங்கே வெயிலால் எல்லாமே இல்லை. இதில் என்னென்னா சந்துலான்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வயசானவங்களுக்கு எந்த மசாலாவும் போடாமல் இந்த வெஜிடபிள் பண்ணுறது. ஆனால் ரொம்ப ஹெல்த்தியானது. காலையிலேயே என் பொண்ணுக்கு வந்து டிஃபன் வந்து எங்கள் தோட்டத்துலேருந்து வந்த வாழைப்பழம் தான். ரொட்டி வாழைப்பழம் கொடுத்து போனாவே அதுவே என் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்ருவா. பசங்க லீவில் இருந்தாலும் அவங்கவுங்க காலையில் ஹோம் ஒர்க் பண்ணுறது, படிக்கிறது, ஏதோ ஒரு டிராயிங் பண்ணுறது. ஏன்னா 10 o'clock இங்கே வெயில் வந்து ஃபுல்லாக ஒரிசாவில் வந்து ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் சென்னை வெயிலெல்லாம் கம்மிங்க. இங்கே ஒரிசா வந்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த வெயில் வந்து அப்படியே ஃபுல்லாக வேர்த்து ஊற்றினே இருக்கும். சந்துலா பண்ணுறதுக்கு வந்து அக்கா வந்து பாவக்காவும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா வெஜிடபிளும் நம்ம என்னென்ன வெஜிடபிள் இருக்கோ மேக்ஸிமம் காலிஃப்ளவர் போட மாட்டாங்க இதில். முருங்கைக்காய், அப்புறம் வந்து நம்ம தண்டு கீரைன்னு சொல்லுவாங்கள்ல அதோட ஸ்டெம்மு, உருளைக்கிழங்கு வந்து அப்பா சாப்பிட மாட்டாங்க, அதனால அதில் இல்லை. கத்திரிக்காய், பூசணிக்காய், கருணக்கிழங்கு எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து போட மாட்டாங்க. ஆனால் அக்கா இன்னைக்கு போட்டிருக்காங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நார்மலாக வேக வைப்பாங்க. அந்த தண்ணியை வந்து ஊற்றிட மாட்டாங்க. எல்லாம் போட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு முருங்கைக்காய் ஃபுல்லாக வெந்துட்டு ஒன்றே அதுக்கப்புறமா அதில் பாவக்காவும் போட போகிறாங்க. ஆனால் பாவக்காய் போடாமல் ஒரிசாவில் வந்து சந்துலா வந்து நல்லா பண்ணுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு வந்து இப்போ ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால எந்த மசாலாவும் வந்து அப்பா அம்மா வந்து சாப்பிட மாட்டாங்க. நார்மலாகவே அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து வெஜிடபிளே கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா இது பண்ணுறாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பண்ணுறது வந்து மஞ்சத்தூள் போடாமல் சந்துலா பண்ணுவேன். அவங்க இன்னைக்கு கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணாங்க. அதனால தான் நான் அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், உங்கள் வீட்டில் யாராவது வயசானவங்க ரொம்ப மசாலாலாம் சாப்பிடாதவங்க இருந்தாங்கன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது. ரொட்டி கூடவும் சாப்பிட்லாம், சாப்பாடு கூடவும் நல்லாயிருக்கும் இந்த டிஷ். ଆମ ଓଡ଼ିଶାରେ ଏତେ ଗରମ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ପିଲାମାନଙ୍କୁ ସମ୍ଭାଳି ପାରିବ ନାହିଁ। ଚେନ୍ନାଇରେ ବି ଏତେ ଗରମ, ଫିର୍ ବି ଆମ ଓଡ଼ିଶାରେ ବେଶୀ ଜାଲ ବାହାରିବ ନା, ସେମିତି ଗରମ। ଆଉ ୱାଟରମେଲନ୍ କଟ୍ କରିକି ପିଲାମାନଙ୍କୁ ଖାଇବା ପାଇଁ ଏ ଟାଇମ୍ରେ ୱାଟର କଣ୍ଟେଣ୍ଟ ବେଶୀ ଦେବ ତ ପିଲାମାନଙ୍କୁ ଭଲ ନା, ସେଇଟା ପାଇଁ பசங்களுக்கு வந்து இந்த வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால தண்ணி ஜாஸ்தியாக குடிக்கணும். ஆனால் நம்ம பானி தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸும் பசங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் வாட்டர் மெலூன் வந்து நான் கட் பண்ணி கொடுத்துன்னு இருக்கேன் பசங்களுக்கு.
ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து அவங்களோட குக்கிங் பண்ணுற வே ஆஃப் குக்கிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் சேம் வெஜிடபிள் தான். அவங்களுக்கு வந்து அவங்க போடுற மசாலா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ஒரிசா வந்தேன்னா மேக்ஸிமம் இங்கே பண்ணுற அவங்களோட சாப்பாடு, நான் அப்பா அம்மாக்காக பண்ணுற ஃபுட்டெல்லாம் ஒரிசா ஃபுட் எப்படி இருக்குமோ அதை நான் மேக்ஸிமம் அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா அதை பார்க்கும்போது இந்த சாப்பாடு இப்படி இருக்குது, சரி இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு யாராவது ஒருத்தவங்க ட்ரை பண்ணாங்கன்னா கூட நல்லது. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரிசா ஃபுட் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப வயசானவங்க வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இங்கெல்லாம் மஸ்டர்ட் ஆயில் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. மஸ்டர்ட் ஆயில் வந்து போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கடுகு போடணும். கடுகு போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா இருக்குல்ல, இது காஞ்ச மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால காஞ்ச மிளகா வந்து ஒரு 2-3 போட்டிருக்காங்க. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நிறைய சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா அது ஃப்ரை ஆன உடனே பாவக்காய் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அந்த பாவக்காவை இது கூட போடணும். பாவக்காய் போட்டோடனே எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப கசப்பாயிடும் அப்படின்றது இல்லை. இது வந்துட்டு கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாவக்காய் கொஞ்சம் நல்லா புழிஞ்சோம்னா அந்த கசப்பு தன்மை போயிடும். அதுக்கப்புறமா வந்துட்டு இன்றைக்கி வெனஸ்டேன்றதால வெனஸ்டே வந்து கேஸில் வந்து நாங்கள் இந்த சுடுறதெல்லாம் பண்ணுவோம். மண்டே, டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே வந்து பண்ண மாட்டாங்க. அதனால் அப்பா அம்மாக்காக எங்கள் தோட்டத்தில் வளர்ந்த கத்திரிக்காய் தான் அது நல்லா கேஸில் வச்சுட்டு சுட்டுட்டு அது வந்து பைகணம் பர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அது பண்ணுறதுக்காக நான் வந்து சென்னையில் இருக்கும்போது சரி ஹைதராபாத்தில் தவாவில் வைப்பேன் நான் சுடாமல். இது கொஞ்சம் கேஸில் சுட்டு சாப்பிட்டா அதோட டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆல்ரெடி பாயில் பண்ண வச்சு எல்லா வெஜிடபிளும் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணி வந்து லாஸ்ட்டாக சேர்ப்பாங்க. பாவக்காய் போட்டுட்டு பாவக்காய் நல்லா வெந்த உடனே இந்த பாயில் பண்ணி வச்ச எல்லா வெஜிடபிளும் அது கூட சேர்த்துடணும். சின்ன வெங்காயத்தை கூட சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முருங்கைக்காய் வந்து கரெக்டாக உடையாமல் இருந்ததுன்னா இது பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் இந்த டிஷ் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப வெஜிடபிள் ரொம்ப குழஞ்சிட்டெல்லாம் போடவே வேணாம். கொஞ்சம் நார்மலாக இருந்தாவே இப்போ பார்க்கும்போது எப்படி இருந்தது அது மாதிரி தண்டு கீரையோட தண்டு வந்து இங்கே கொடா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் போடுவாங்க. அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு உப்பு, காரம், மிளகாத்தூள் எதுவும் மசாலா வேறு எதுவுமே இருக்காது. வெறுமனே ஜீரக பவுட்ரு மட்டும் அக்கா போடுறாங்க. ஜீரகம் வந்து வீட்லேயே வந்து ஃப்ரை பண்ணி வறுத்து வச்சுருப்பாங்க. அந்த பவுட்ரு மட்டும், ஜீரக பவுட்ரு மட்டும் கொஞ்சம் லாஸ்ட்டாக போடுறாங்க. ஏன்னா அப்பா அம்மா வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு டைஜஷன் ஆகணும்ல, அதனால். சந்துலா வந்து அப்பா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக କରିବା ପାଇଁ କରିଲା ପକେଇକି କରୁଛନ୍ତି। ଭଲ ଅଛି ଟେଷ୍ଟ ବି। ଆଉ ବାବା ବୋଉଙ୍କ ପାଇଁ ତାଙ୍କ ନନଭେଜ୍ ଖାଇବେ ନାହିଁ ନା, ସେଇଟା ପାଇଁ ୱେନେସଡେ ଆମ ପାଇଁ ମାଛ ଫ୍ରାଏ, ମାଛ ଅଣ୍ଡା ତରକାରୀ ସବୁ ରେଡ଼ି ହେଉଛି ଉପରେ। ବାବା ବୋଉଙ୍କ ପାଇଁ ତଳକୁ ଆପା ନା ସନ୍ତୁଳା କରୁଛନ୍ତି। ସନ୍ତୁଳା ନା ସବୁ ଆମ ଗଛରେ ବେଶୀ ସଜନା ଛୁଇଁ ଆସୁଛି ଏ ଟାଇମ୍ରେ, ସେଇଟା ପାଇଁ ଲାଷ୍ଟ ସବୁ କରିକି କରିଲା ବି ମିକ୍ସ କରିକି କରୁଛନ୍ତି ଏଇଟା।
இது கூட வந்துட்டு ஜீரக பவுட்ரு போட்டுட்டு அந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நல்லா இதுவாகிடுச்சு. கத்திரிக்காய் வந்து சுட்டு வச்சுருக்காங்களா, அந்த கத்திரிக்காய்க்குள்ளே ஏதாவது பூச்சி இருக்கா இல்லை வேறு ஏதாவது இருக்கான்னு இது மாதிரி ஃபுல்லாக செக் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா நம்ம கை வச்சு பிசைஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்க பூச்செல்லாம் தெரியாமல் போயிடும்ல. அதனால் இது ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணிவிட்டு அப்படியே பச்சையாக போட்டுட்டு ஒரு தக்காளியும் போடுவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் மஸ்டர்ட் ஆயில் ஊற்றி இது பண்ணுவாங்க. இது வந்து அரிசி வந்து ஜீரகம். இது ஒரிசால வந்து எனி டைம் இப்போது ரொம்ப சூடாக இருக்கிறதால நாங்கள் மேக்ஸிமம் வந்து சாப்பாடு தண்ணி ஊற்றின்னு சாப்பிட்றது தான். அப்படி தயிர் சாப்பாடு சாப்பிடும் போது இந்த மாதிரி வெஜிடபிள் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு சைட் டிஷ் எல்லாம் வெஜிடபிள் எல்லாம் லைட்டாக ஆஃப் பாயில் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த டிப் பண்ணுற பவுட்ரு வந்து பச்சரிசி, காஞ்ச மிளகா, ஜீரகம், பூண்டு, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அந்த பவுட்ரு தான் டிப் பண்ணி போடுறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். இது நார்மலாக இப்போ நம்ம கடல மாவு யூஸ் பண்ணாமல் பஜ்ஜி போண்டா பவுட்ருக்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ அது இல்லாமல் இதை போட்டு பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா காயுமே வீட்டில் இருக்க எல்லா காயுமே ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி டிப் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் ரொம்ப எண்ணெய் ஊற்றுவானே, லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் தயிர் சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ଆମ ପଖାଳ ଭାତ ଖାଇବା ପାଇଁ କରିଲା, ସଜନା ଛୁଇଁ ଆଉ ପୋଟଳ ସବୁ ଏନା ଏମିତି କଟ୍ କରିକି ରଖୁଛି। ଆପା ମୁଁ ଯିବା ପାଇଁ ନା ହାର୍ଟିନ୍ ଟାଇପ୍ର ଗୋଟେ ରୁଟି ପରୋଟା କରିକି ଦେଇଛନ୍ତି। ନାଇଟ୍ வந்து எப்போவுமே வந்து அப்பா அம்மாவுக்கு பரோட்டா தான். அதுவும் மேலே அக்கா வீட்டில் தான் ரெடி பண்ணின்னு இருக்காங்க. இது வந்து என் பசங்களுக்காக எண்ணெய் ஊற்றி பரோட்டா பண்ணுறது. அப்பா அம்மாவுக்கு வந்து நார்மலாக ஆயில் யூஸ் பண்ண மாட்டாங்க. என்னோட ஒரிசாவில் பண்ணுற இந்த குக்கிங், எங்களோட குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆମ ଓଡ଼ିଆରେ ମୁଁ ଆମ ଏନ୍ଜୟ କରୁଛି ନା ସେ ସବୁ ଭିଡ଼ିଓ ମୁଁ ଅପଡ଼େଟ୍ କରୁଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍।